அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, நம்மில் அதிகமானவர்கள் புனித மக்காவுக்கு செல்ல வேண்டும், அங்கே ஹஜ் மற்றும் உம்ரா கடமைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற ஆசையில் இருப்போம். அதிலும் குறிப்பாக இந்த இரண்டு கடமைகளை மேற்கொள்ளுகிற போது அங்கேயே மரணம் வந்துவிடக் கூடாதா, அங்கேயே ஜன்னத்துல் பக்கே என்கிற மையவாடியில் எங்களை அடக்கம் செய்ய மாட்டார்களா என்கிற ஏக்கம் உள்ளவர்களும் இருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு புனித மக்காவிலே எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. புனித ஹஜ் கடமைக்காக புனித மக்காவுக்கு வந்த சிறியவர்கள் முதல் பெரியவர்களினுடைய ஜனாசாக்கள் எவ்வாறு கொண்டு செல்லப்படுகிறது என்பதை பார்த்தீர்களா? இந்த ஜனாசாக்களை பார்த்த அதிகமானவர்களினுடைய பின்னூட்டல்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்றால், இவ்வாறான மரணங்கள் எங்களுக்கும் அந்த மண்ணிலே வேண்டும் என்று சொல்லிய வண்ணம் இருக்கிறார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இவ்வாறான பாக்கியத்தை இறைவன் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.